அப்படி உங்களுக்கு வாக்களிக்காத நான் voters of doctor Anbumani MP அவர்களை பார்த்து நீங்க என்ன கேள்வி கேட்பீங்க?
தேர்தலுக்கு முன்பு மக்கள் மத்தியில நான் உங்களுக்கு இவ்வளவு திட்டங்கள் கொடுக்கிறேன், மதுவை ஒரே நாள்ல கையெழுத்து போட்டு நான் ஒழிச்சிடுறேன், மதுவை ஒழிச்சிடுறேன். கல்வியில அனைவருக்கும் ஒரு பைசா இல்லாத, கட்டணம் இல்லாத கட்டாய தரமான கல்வி கொடுப்போம், சுமை இல்லாத கல்வி. சிபிஎஸ்இ தரத்தை விட அதிக தரத்தை நாங்க உங்களுக்கு கொடுப்போம். உங்க வீட்டுல இருந்து ஒரு பைசா நீங்க செலவு பண்ண வேண்டாம். தனியார் பள்ளிக்கூடம், அரசு பள்ளிக்கூடம், தனியார் கல்லூரி, தமிழ்நாட்டுல யார் படிச்சா இலவசம், அவ்வளவுதான் கல்வி. அது காலேஜோ ஸ்கூலுக்கோ இலவசம் தரம், அது யாரும் கேட்கல. சுகாதாரத்துல உங்களுக்கு ஒரு பைசா இல்லாம உங்களுக்கு நல்ல தரமான, இப்ப பாண்டிச்சேரி ஜிப்மர் இருக்கு, நல்ல நவீனமா இன்னைக்கு மிக சிறந்த நிறுவனமா இந்தியாவில இருக்கு. அந்த ஜிப்மர் போன்ற நிறுவனங்கள் என் மருத்துவக் கல்லூரி என்னால கொண்டு வர முடியும்னு நான் சொன்னேன், யாருமே கேட்கல. விவசாயிகளுக்கு தனி பட்ஜெட் நான் போடுவேன்னு சொன்னேன். விவசாயத்துக்கு 3 அமைச்சர்களை நான் நியமனம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீர் மேலாண்மைக்கு 50,000 கோடி நான் ஒதுக்கீடு, நீர் திட்டங்களை நான் நிறைவேற்றுவேன். இவ்வளவு காலமா சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க, திட்டத்தை பார்த்து.